இந்த லக்ஷ்மி நாராயணர் எப்போது இருந்து சென்றுள்ளனர்? எதுவும் தெரியாது. இப்போது நீங்கள் அறிவீர்கள், நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஓம் என்பதன் அர்த்தம் வேறு மற்றும் ஹம்சோ என்பதன் அர்த்தம் வேறு. அவர்கள் பிறகு ஓம் சோ ஹம்சோ இரண்டின் அர்த்தமும் ஒன்று என ஆக்கிவிட்டனர். ஆத்மாக்கள் நீங்கள் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். பிறகு பார்ட்டை நடிப்பதற்காக வருகிறீர்கள். தேவதா சத்திரிய வைசிய சூத்ரராக ஆகிறீர்கள். ஓம் என்றால் நாம் ஆத்மா எவ்வளவு வேறுபாடு. அவர்கள் பிறகு இரண்டையும் ஒன்றாக்கி விட்டுள்ளனர். இவை புத்தியின் மூலம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லணும் சிஸ்டர்.
பக்தி மார்க்கத்துல மனிதர்கள் வார்த்தைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை பயன்படுத்தும் போது தவறா புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க பாபா. ஓம் அப்படின்னு ஆத்மா, ஓம் சாந்தி அப்படின்னு சொல்றோம். ஓம் அப்படின்றது மனிதர்களே சொல்றாங்க. மூன்று விதமான எழுத்துக்கள், அது ஒன்றானதைத்தான் ஓம் என்ற ஒலி அப்படின்னு சொல்றாங்க. இங்க நாம மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூன்று சூட்சும இந்திரியங்கள் சேர்ந்த ஆத்மாவை ஓம் அப்படின்னு சொல்றோம். பாபா நமக்கு அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்போ சிக்கு தர்மத்துல கூட ஓம்கார், ஏக் ஓம்கார் அப்படின்றாங்க. ஒரே ஒரு ஓம்கார் அப்படின்றாங்க. ஹிந்து தர்மத்துல ஓம்காரேஸ்வர் அப்படின்றாங்க. ஓம்காரங்களின் தலைவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரே ஒரு ஓம்கார் இறைவன் அப்படின்னு சொல்றாங்க. ஓம்காரேஸ்வர் அப்படின்னு சிலர், ஓம்கார்னு சிலர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா ஆத்ம ரூபத்தில் இருப்பவர் ஒருவர் தான் அப்படின்னு சீக்கு தர்மம் சொல்லுது. சீக்கிய தர்மத்தில் ஒருவரே ஆத்ம ரூபம்னு சொன்ன என்ன அர்த்தம்னா, அவர் எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் எத்தனை கல்பங்கள் நடந்தாலும் ஒரே ஒருவர் மட்டுமே ஓம்கார ரூபத்திலேயே இருக்கிறார்னு அர்த்தம். ஏக ஓம்கார் ஆத்ம ரூபத்திலேயே இருக்கிறார். அவர்தான் பரம ஆத்மா. மற்றவர்கள் எல்லாம் ஜீவ ஆத்மாக்களாக இந்த உலக நாடகத்துல நடிக்க வந்துடுறாங்கன்னு அர்த்தம். மற்றபடி இந்து தர்மத்தில் ஓம்காரேஸ்வர் அப்படின்னு பரமாத்மா சிவனை வழிபடுறாங்க.
ஓம்கார்னு ஆத்மா அப்படின்னும் போது அனைத்து விதமான ஓம்கார் ஆகியிருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரே தலைவன், ஒரே பதி, ஒரே தந்தை, ஒரே மாலிக், சப்கா மாலிக் ஏக், ஓம்காரேஸ்வர் சப்கா மாலிக், எல்லாம் ஒரே அர்த்தம்தான். அதனால எல்லாமே சரியாக தான் இருக்கு. ஆனால் ஓம் அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் ஆத்மாவையும் குறிக்குது, பரமாத்மாவையும் குறிக்குது அந்த ஓம்ன்ற சப்தம். ஏன்னு சொன்னால் எல்லா விதமான தேவதைகளையும் நாம் ஓம் என்ற வார்த்தையை சொல்லி தான் அவர்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்களை சொல்லி தான் போற்றி போற்றின்னு இன்னைக்கு அர்ச்சனை செய்கிறத பார்க்குறோம். ஓம் கணபதியாய் நமஹ அப்படின்றாங்க, ஓம் சுப்பிரமணியாய் நம அப்படின்றாங்க, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியாய் நம, ஓம் ஸ்ரீ நாராயணாய நம அப்படின்னு அந்த ஓம்ன்ற வார்த்தை எல்லா தேவி தேவதைகளுக்கும் பயன்படுத்தப்படுது. ஏன்னா அவர்கள் எல்லோரும் ஆத்மாக்கள் தான். அந்த ஆத்மாக்கள் நாராயணனாக, அதே இன்னொரு ஆத்மா லக்ஷ்மியாக, இன்னொரு ஆத்மா கணங்களின் பதியாக, இப்படி ஆத்மாக்களின் தன்மையை, தேவாத்மாக்களின் தன்மையை ஆத்மரூபத்தில் இருந்துதான் அவர்கள் அப்படி ஆகிறாங்க அப்படின்னு பக்தியிலையும் கொண்டாடுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறாங்க, பரமாத்மான்றதும் ஓம்காரம், நான் ஆத்மான்றதும் ஓம்காரம். அந்த பரமாத்மாவாக நானே இருந்திருக்கிறேன், அங்கிருந்து நான் இங்கு இந்த சாகார உலகத்தில் வந்து ஜீவாத்மாவாக பார்ட்டு பண்றேன் நானே. இந்த ஜீவாத்மாவாக பார்ட்டு பண்ண நான் திரும்பவும் நான் போய், அதாவது பரந்தாமத்தில் இருந்து ஆத்மா நான் வந்தேன் அதை சொல்ல வேண்டும். அதுக்கு பதிலாக என்ன சொல்றாங்க, பரமாத்மாவே நான் பூமிக்கு ஜீவாத்மாவாக வந்திருக்கிறேன். இந்த ஜீவாத்மாவிலிருந்து திரும்பவும் நான் பரமாத்மாவாக மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சோஹம், ஹம், ஹம்ன நாம், சோ இதிலிருந்து, ஹம் நாமாக, நாம் அதாவது நாமாக இருந்து நம்மிலிருந்து மறுபடியும் நாமாகவே மாறி போகிறோம்னு அர்த்தம். ஹம் சோஹம், நாமாக இருந்து மறுபடியும் நாமாக மாறி போகிறோம். இதிலிருந்து அதுவாகிறோம், அதிலிருந்து ஆத்மாவாகிறோம், ஆத்மாவிலிருந்து திரும்ப பரமாத்மா ஆகிறோம், பரமாத்மாவிலிருந்து திரும்ப ஆத்மாவாக வந்து ஒரு பெரிய நெருப்பு, அதில் ஒவ்வொரு சின்ன சின்ன துகள்களாக அந்த நெருப்பு பொறி பொறி மாதிரி எல்லாரும் இங்கே வந்து இந்த உலக நாடகத்தில் பங்கெடுத்து திரும்ப எல்லாரும் போய் அந்த எல்லா ஒளியும் சேர்ந்து மகா ஜோதியாக மாறி போகிறோம் அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அதைத்தான் கிறிஸ்துவ தர்மத்தில் கூட என்ன சொல்கிறாங்க, பிதா, குமாரன், தூய பரிசுத்த ஆவி எல்லாரும் ஒருத்தரே அப்படின்றாங்க. அதாவது ஆதியில் வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாகவே இருந்தது, அது மாமிசத்தில் வெளிப்பட்டது அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு மாமிசத்தில் வெளிப்பட்டது தூய பரிசுத்த ஆவியாக மாறியது. எல்லாமே தேவனுடைய மூன்று வடிவங்கள். இதிலிருந்து அது, அதிலிருந்து அது. அதாவது பிதாவாக இருக்கிறவர் அவரே, குமாரனாக வெளிப்படுகிறவரும் அவரே, குமாரனிலிருந்து மறுபடியும் தூய ஆவியாக இருக்கக்கூடியவரும் அவரே, எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு போகிறவரும் அவரே. பிதா வேறல்ல, அவர் வேறல்ல, இரண்டும் ஒன்றே அப்படின்னு கொண்டு போகிறாங்க. திருத்துவம் அப்படின்ற பேரில் கிறித்துவத்தில் அந்த விஷயம் இருக்குது. இது ஒரு இடத்துல இருக்கிற நம்பிக்கை மனித கலப்பு, அந்த ஒரு கலக்குறாங்க இந்த நாடுகளுக்கு நாடுகள், மனிதர்களோட மனிதர்கள் இந்த வாழ்க்கை பயணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பக்தி, நம்பிக்கை எல்லாமே கலப்படமாகுது. அதனால ஒரு விஷயத்தை பல இடங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் உலகத்தில். இங்கே இருக்கிற சில நம்பிக்கைகள் இன்னொரு மதத்திலும் இருக்கிறத நாம் பார்க்குறோம். இதெல்லாம் மனித ஒரு சமுதாயம் ஒன்றோடு ஒன்று, ஒருத்தரோட ஒருத்தர் சந்திக்கிறதுனால அது ஷேரிங் ஆயிருக்குன்றதையும் பார்க்குறோம். எதுவாக இருந்தாலும் நமக்கு பாபா ஞானம் கொடுத்த பிறகுதான் நமக்கு புரியுது, நான் ஆத்மாவாகத்தான் இருந்திருக்கிறேன். வீட்டில் கூட, அந்த வீட்டில், அதாவது பரந்தாமம் அப்படின்ற வீட்டில் அந்த ஒளி உலகம், அதுதான் என் வீடு. அந்த ஒளி உலகம்ன்ற வீட்டில் இருந்து ஆத்ம ஜோதி நான் கிளம்பி, அதாவது பிரகாசமயமான அந்த ஸ்வயம் பிரகாசமான உலகத்தில் இருந்து கிளம்பக்கூடிய நான் ஆத்மா ஜோதி இங்கே உடலை எடுத்து இங்கே பார்ட்டு செய்ய வரேன். வரும்போது நான் தேவதையாக பார்ட்டு செய்கிறேன். தேவதையில் இருந்து சத்திரியனாகிறேன், சத்திரியனில் இருந்து வைசியனாகிறேன், வைசியனில் இருந்து சூத்ரனாகிறேன், சூத்ரனில் இருந்து பாபா நம்மை பிராமணன் ஆக்குகிறார். அப்போ நம்முடைய முழுமை திரும்பவும் கிடைக்குது நமக்கு பாபாவால். பிராமணனான பிறகு பிராமணனில் இருந்து பரிஸ்தா ஆகிறேன். பரிஸ்தாவில் இருந்து நம்முடைய காரியத்தை முடிச்சு திரும்பவும் அதே ஸ்வயம் பிரகாச உலகம் என்ன இருக்கு, பரலோகம் என்ன இருக்கு, ஆத்ம உலகம் என்ன இருக்கு, அந்த ஒளி உலகத்தை திரும்பவும் நான் போய் என்னுடைய இடத்தில் நான் உட்கார்ந்துக்கிறேன். இதுதான் ஆத்மாவின் இந்த சுதர்சனம் அப்படின்றது. ஒளி உலகத்திலிருந்து ஆத்மா நான் ஓம்காரமான நான் கிளம்பி தேவதையாகி, தேவதையிலிருந்து சத்திரியனாகி, அதிலிருந்து இன்னொன்றாகி, அதிலிருந்து மற்றொன்றாகி, இறுதியில் திரும்பவும் நான் அதே ஓம்காரமாக என் வீட்டை அடைகிறேன். இதுதான் பாபா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற விஷயம். ஆனால் உலகம் என்ன சொல்றாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த பெரிய ஒளிமயமா இருக்கக்கூடிய உலகத்தை பரமாத்மாவாக நினைக்கிறாங்க. அகண்ட மகா ஜோதி, கோட்டி சூரிய பிரகாசம் அப்படியெல்லாம் சொல்லி அதுதான் பரமாத்மா, ஓம்கார் அப்படின்றது அதுதான். அந்த ஓம்காரம் சின்ன சின்ன துளிகளாக, அதாவது சின்ன சின்ன ஒளி புள்ளி ஆத்மாக்களாக பரமாத்மாவே சின்ன சின்ன அளவுல இந்த பூமிக்கு இறைவனே அந்த ஓம்காரமே, அவரும் ஓம்கார் இவரும் ஆத்மாவும் ஓம்காருன்றதை புரியாம பரமாத்மான்ற ஓம்காரமே பெரிய அளவுல அங்க இருக்கு, சின்ன சின்ன அளவுல பலரா பிரிஞ்சு பல புள்ளிகளாக ஒளி புள்ளிகளாக இந்த உலகத்துக்கு வரோம். நமக்கான நடிப்பை முடிச்சிட்டு திரும்பவும் எல்லா ஒளி புள்ளிகளும் போய் அதே பரமாத்மாவான ஒளியில போய் சேர்ந்துக்கிறோம். அதாவது அங்க பரமாத்மாவாக இருந்தோம், அங்க அந்த ஓம்காரம் சோஹம், இங்க நாம ஆத்மா புள்ளிகளாக வந்தோம். இங்க வந்த பிறகு சோஹம் அப்படின்னா திரும்ப இங்கிருந்து நாம போய் பரமாத்மாவாகவே ஆகி விடுகிறோம் அப்படி அவங்க நினைக்கிறாங்க. பரலோக பிதா குமாரனாக பூமிக்கு வந்தார். திரும்பவும் அவர் குமாரனிலிருந்து தூய ஆவியாக மாறினார். திரும்பவும் தந்தை அந்த கர்த்தாவும் அவரே, ஆனால் தேவனும் அவரே, திரும்பவும் குமாரனாக வரும். இப்படி அது ஒரு சைக்கிள் அங்கே கொண்டு போகிறாங்க. ஹிந்து தர்மத்திலையும் இந்த ரீதியில் விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறார், பரந்தாமன்றது அனைத்து ஆத்மாக்களுக்கும் வீடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை பரமாத்மான்னு நினைக்கிறது இல்லை. அந்த ஒளி உலகம் நீங்கள் வசிக்கக்கூடிய வீடு. அங்கே அப்பாவும் வசிக்கிறார், அவரும் ஓம்கார், நீங்களும் ஓம்காரர்கள். நீங்கள் ஆத்மாக்கள் உங்கள் நேரத்துக்கு நீங்கள் சாக்கார உலகத்துக்கு வரீங்க, ஒவ்வொரு வர்ணமாக மாறி போகிறீங்க. இந்த வர்ணத்திலிருந்து இன்னொரு வர்ணம், அதிலிருந்து இன்னொரு வர்ணம், அப்படி மாறி திரும்பவும் வீட்டுக்கு தான் போகிறீங்க. நீங்கள் பரமாத்மாவோட போய் ஐக்கியமாகிறது இல்லை. பரமாத்மாவும் ஆத்மாக்களும் ஒட்டு மொத்தமாக வீட்டுக்கு போகிறோம். இறுதியில் அவரும் நம்ம கூட நம்மளை கூட்டிகிட்டு அழைச்சிக்கிட்டு தான் நம்ம மொத்தமாக தான் வீட்டுக்கு போகிறோம். எல்லாருமே அப்பாவும் குழந்தைகளும் வீட்டுக்கு போகிறோம். வரும்போது நாமெல்லாம் தனித்தனியாக வந்தோம். போகும்போது அப்பாவோட சேர்ந்து நாம் ஆத்மாக்களாக போகிறோம். இந்த சாக்கார உலகத்தில் வரும்போது பல வர்ண பேதங்களில் நம்ம பார்ட்டு பண்ணுறோன்றது தான் பாபா நமக்கு புரிய வைக்கிற ஹம் சோ ஹம் ஓம் அப்படின்றது அர்த்தம். ஓம்ன்றதையும் ஓம் சோ ஹம் அப்படின்னா அந்த ஓம்ன்ற பரமாத்மாவே அதிலிருந்து ஹம் நாமாக மாறிவிட்டோம். அப்படி அவங்க வார்த்தைகளை ஒன்றாக்கி அர்த்தத்தையும் அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஞானம் பாபா கொடுக்கறத வச்சு உங்கள் புத்தியால் இதை சரியாக விளங்கிக்க முடியும் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஓம் சாந்தி.